வாங்க, இன்னைக்கு Ammu with Manicka சேனல்ல ரொம்பவே டேஸ்டியான கருவேப்பிலை சிக்கன் கறி எப்படி செய்வது அப்படின்னு தான் பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை முழுசா பார்த்து முடிச்சு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. சரி, இப்போ கருவேப்பிலை சிக்கன் கறி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், இந்த சிக்கன் கறி ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு விதமாக வந்து பொருட்களை எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தட்டில் அரைக்க தேவையான பொருட்களையும் எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு, பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு. இதோடைய ஹைலைட்டே என்ன தெரியுமாங்க, ஒரு கைப்பிடி நான் கருவேப்பிலை சேர்ப்பேங்க. இந்த கருவேப்பிலை தாங்க இந்த சிக்கன் கறிக்கு ரொம்ப டேஸ்ட்டை கூட்டி தர போகிறது. இதுதாங்க இந்த கிரேவிக்கு ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். சரி, அது கூட ஒரு கப்பு தேங்காய் நான் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். இதுதாங்க என்னோட சிக்கன் கறிக்கு தேவையான ஒரு மசாலாவும் கூட. நான் இன்னைக்கு அரை கிலோ சிக்கன் கறி தாங்க எடுத்திருக்கேன். எப்பவும் போல் வீட்டு மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டு மிளகாத்தூள், சோம்பு தூள், தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. முதல்ல மசாலாவை வதக்கிக்கலாம். அடுப்பில் வாணலியை வச்சு சட்டி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கி வர இந்த கட்டத்தில் நாம் இந்த கறிக்கு தேவையான ஹீரோ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நிச்சயமாக சேர்த்துக்கணுங்க, அப்போதான் நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை வதங்கி வர இந்த கட்டத்தில் நாம் ஒரு கப்பு தேங்காவை போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. இந்த தேங்காய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், செஞ்சிருக்க பிறகு அடிக்கடி இதை செஞ்சு பார்ப்பீங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நாம் ஒரு பக்கம் ஆற விட்டுடலாங்க. இது ஆறி வந்த பிறகு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைக்கும் போது ரொம்பவே வந்துட்டு நல்ல மைய ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த சிக்கன் கறிக்கு இந்த மசாலா தாங்க ரொம்ப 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 ஹைலைட்டான ஒரு விஷயமும் கூட. இதில் ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். ஓகே, நம்ம கறிக்கு தேவையான மசாலாவை இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கறியை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. கறிக்கு வந்துட்டு நம்ம சட்டி அடுப்பில் போட்டு நம்மளுடைய சட்டி சூடானதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு தேவையான அளவுக்கு த நீங்கள் எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் எல்லா கறிக்குமே வந்துட்டு கடலை எண்ணெய் தாங்க பயன்படுத்துறது. எண்ணெய் சூடாகி வந்தோன்னா நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி எல்லாத்தையுமே போட்டு இந்த இடத்துல சோம்புத்தூளை வந்துட்டு கொஞ்சம் பொரிய விட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நான் அரை கிலோ சிக்கன் அப்படின்றதுனால இங்கே ஒரு ஒன்றரை ஸ்பூன், ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். போட்டு அது கூட நல்லா வதங்கி வந்த பிறகு வெட்டி வச்சிருக்கிற அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறம் நாம் எப்பவும் போல் தக்காளியும் அது கூடவே வந்து இந்து உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டு திறக்கணுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கும் இல்லைங்களா? இந்த இடத்துல நான் மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இங்கே நான் பார்த்தீங்கன்னா சக்தி மசாலாவுடைய சிக்கன் மசாலா கொஞ்சம் பயன்படுத்தியிருப்பேன். வாசனைக்காக கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் ப பயன்படுத்தியிருப்பேன். அது கூடவே வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் மஞ்சத்தூள் கொஞ்சமும் நான் பயன்படுத்தியிருக்கேங்க. ஏற்கனவே மிளகு ஜீரகம் அங்கே நம்ம அரைச்சிருக்கோம் அப்படின்றதுனால நமக்கு மிளகாத்தூள் இங்கே கொஞ்சமாக போதும். இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வர இந்த கட்டத்தில் நாம் சிக்கன் கறியை போட்டு நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோங்க. இதெல்லாம் பிளெண்டாகி வரட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொஞ்சம் நேரம் வேக விடுவோங்க மூடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனும் அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த கட்டத்தில் நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை வந்துட்டு இங்கே சேர்க்க போகிறோம். இந்த மசாலாவை இங்கே நல்லா சேர்த்து சிக்கனையும் இந்த மசாலாவும் நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விடுவோங்க. வதக்கிறதுல தாங்க எந்த ஒரு கறியிலுமே டேஸ்ட் இருக்குது, அதை எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கலாம். சரி, இப்போ நல்லா வதங்கின பிறகு இந்த கறிக்கு தேவையான தண்ணியை நம்ம இங்கே சேர்த்துக்கலாம். இப்பயும் சொல்கிறேங்க, இந்த தண்ணி சேர்க்கறது எல்லாமே அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கே நான் விட்டுறேன். நம்ம சாதத்துக்கு தேவை அப்படின்னா தண்ணியை கொஞ்சம் கூடமாக வச்சுக்கோங்க. இல்லை நான் இட்லி தோசைக்கு சாப்பிட போகிறேன் அப்படின்னா ஒரு மீடியமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை நான் சிக்கன் கறிக்கு வந்து இதை வந்துட்டு ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சுக்க போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் திக்காகவே வந்துட்டு கறியை வச்சுக்கலாம். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா அது வேற மாதிரி நீங்கள் தண்ணியை வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஊற்றுற தண்ணியோட அளவு நம்ம எந்த சமையலுக்கு பயன்படுத்த போகிறோம், எந்த சாப்பாட்டுக்கு பயன்படுத்த போகிறோன்றது நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கணுங்க. இங்கே நான் வந்துட்டு ஒரு மீடியமாக தான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா லேட்டராக இந்த சப்பா இந்த இந்த கறியை வந்து நான் சப்பாத்திக்கோ இல்லை தோசைக்கோ இட்லிக்கோ பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுப்பேங்க. ஸோ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டு நாம் இதை ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோங்க. ஏன் நான் இங்கே பத்து நிமிஷம் சொல்கிறேன் அப்படின்னா இது ஒரு நாட்டுக்கோழிங்க, கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நம்ம மூடி விட்டு வேக விடுவோங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து பாருங்களேன், என்னமா மணமாக இருக்குது. பார்க்கும் போதே நமக்கு இப்போவே சாப்பிடணும் போல இருக்கும் பாருங்க. சரி, இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கொத்தமல்லி தழையை வந்துட்டு தூவி விட்டுருவோங்க. இதுதாங்க இன்னும் வந்துட்டு நமக்கு மணத்தை கூட்டி கொடுக்கறது. ஸோ கொத்தமல்லி க தூவி விட்ட பிறகு நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கறியை வந்துட்டு வேக விட்டுட்டு அப்புறம் நம்ம அடுப்பை நிறுத்திடலாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கருவேப்பிலை சிக்கன் கறி தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நம்பி செய்யலாங்க. ரொம்பவே சுவையான சிக்கன் கறி. என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கலேருந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருக்கும் பிடிச்சமான சிக்கன் கறியும் கூட இது. இந்த கறியை வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதை நான் இன்றைக்கி என்னோடய பிள்ளைங்களுக்கு சப்பாத்தி கூட தாங்க வச்சு கொடுக்குறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சமைங்க, சமைச்சு குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம Ammu with Manika சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.